திருவாய்மொழியின் சாரம் என்கிற இந்த தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முதல் பத்தில் ஐந்தாம் திருமொழி திருவாய்மொழி. நம்மாழ்வார் தான் அறிவின்மை காரணமாக எம்பெருமானை சரியாக எஸ்டிமேட் செய்யலை அப்படின்னா உங்களுக்கு புரியும். முன்னாடி முதல் பாசுரத்திலேருந்து புரிஞ்சிடும் உங்களுக்கு. அவர் சொல்கிறார், வளவேழு உலகின் முதலாயும் வானோர் இறையாகவும் உள்ள எம்பெருமானை அறிவினையேன் களவேழ் வெண்ணை தொடுவுண்ட கள்வா என்பேன் அறிவின்மையால். அதேபோல் நப்பின்னைக்காய் இள ஏறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பேன். இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர் சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினால் எல்லா பொருள்கட்கும் மனம் செய்ஞாலத்து உன் பெருமை மாசுணாதோ மாயோனே. நீ யோனிகளைப் படை என்று நிறைநான் முகனைப் படைத்தவன் அவன். எல்லா அறிவுக்கும் சேயோன், திசைகளெல்லாம் திருவடியால் தாயோன் அவன், எல்லா வெவ்வுயிர்க்கும் தாயோன் மற்றும் தான் ஓர் ஒருவனே எல்லாம் படைத்து தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் என் பெருமானே. வானார் சோதி மணிவண்ணா மதுசூதா உன் தேனே மலரும் திருப்பாதம் வினையேன் சேருமாறு நீ அருளாய். வினையேன் வினைதீர் மருந்தானாய் விண்ணோ தலைவா கேசவா மனைசேர் ஆயை ஆயர்குல முதலே மாமாயனே மாதவா. சினையை தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா இணையாய் இணைய பயிரினாய் என்று அடிவன் நெய்வேனே.
அடியேன் சிறிய ஞானத்தான். அறிதலார்க்கும் அரியானை கடிசேர் தண்ணந்துழாய்க் கன்னி புனைந்தான் தன்னை கண்ணனை செடியார் ஆக்கை அடியாரை சேறுதல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் அலற்றுவன் இதனில் மிக்கோர் அறிவின்மை உண்டோ? சிறு மனிசர் உவலை யாக்கை நிலை எய்தி மண்தான் சேர்ந்து அது உண்டேலும் மனிசர்க்காகும் பீர் என்னும் வயிற்று நோய் சிறிதும் மண்டா வண்ணம் மண்கரைய மாயோனே நெய் உனக்கு ஊன்மருந்தாயிற்றோ? பெருமா வஞ்சப் பேய் வீய தூய குழவியாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன் வானோர் தனித்தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிர்க்கும் தாயோன் தம்மான் என்னம்மான் அம்மாமூர்த்தியைச் சேர்ந்த நாம் மாயோம். மறுபிறவிக்கு காரணங்களான இரு வல்வினைகளும் சரித்து அதனால் மாயப் பிறப்பறுத்து தன்பால் மனம் வைக்கத் திருத்தி அகலம் கீழ் மேல் அளவுகள் கடந்து நேர்ந்த உருவாய் அருவாய் அந்தராத்மாவாகவும் இருக்கிறான் நெடுமால். இவ்வாறு முடிக்கிறார் இந்த பதிகத்தை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.